வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற விசேட செய்திகளின் தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள். இந்திய ரூபாவில் இருநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா, இலங்கை ரூபாவில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. குவைத்தின் தங்க விலையில் கடந்த இரண்டு நாட்களாக மாற்றங்கள் ஏற்படவில்லை. அதற்கு இணங்க இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் முப்பத்தி ஆறு தினார், இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் முப்பத்தி மூன்று தினார். தாயகம் செல்லும் நேரத்தில் தங்க நகைகள் கொண்டு செல்லும் நபர்களாக இருந்தால் ஆண் மற்றும் பெண் இரண்டு பேர்களுக்கும் இடையில் வித்தியாசமான பங்கை நகைகள் கொண்டு செல்ல வேண்டும் என்பது நிபந்தனையாக இருக்கின்றது. ஒரு ஆண் தொழிலாளியாக இருந்தால் இருபது கிராம் வரை தங்கம் எடுத்துச் செல்லலாம். பெண்கள் என்றால் நாற்பது கிராம் வரை எடுத்துச் செல்லலாம். இதில் நீங்கள் வெளிநாடுகளில் பணியாற்றிய ஆண்டுகளிலும் இருக்கின்றது என்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்ட காரணத்தினால் வீட்டு தொழிலாளர்கள் ஒரு ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். குவைத்தில் திங்கட்கிழமை காலை தொடக்கம் பாடசாலைகள், பள்ளிகள் முதலாம் வகுப்பு மாணவர்கள் வரவேற்கப்பட்டிருக்கின்றார்கள். பள்ளி வளாகங்களும் வகுப்பறைகளும் வண்ணமயான அலங்காரங்களும் குழந்தைகளை அழைக்கும் வரவேற்பு பொம்மைகளாலும் நிரம்பியிருந்ததை அவதானிக்க முடிந்தது. குவைத்தில் முழுமையான தானியங்கி வாகன ஆய்வு மையம் திறக்கப்பட இருக்கின்றது. குவைத்தின் புதிய நடவடிக்கை சேவையின் செயல்திறனை அதிகரிக்க பாதுகாப்பு தரங்களை வலுப்படுத்த கிட்டத்தட்ட பதினெட்டு தனியார் நிறுவனங்கள் வாகன ஆய்வுகளை நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளன. குவைத்தில் சுட்டரிக்கும் கோடை வெப்பம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இனி வெளியில் வேலை செய்வதற்குரிய தடைகள் நீக்கப்படுகின்றன. இலையுதிர் காலம் தொடங்கிவிட்டதன் அடிப்படையில் வானிலை ஆய்வு மையம் இது தொடர்பான சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குவைத்தில் சுட்டரிக்கும் கோடை வெப்பம் முடிவுக்கு வந்திருப்பதுடன் இலையுதிர் காலம் தொடங்க இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கின்றனர். செப்டம்பரில் ஏற்படும் வானியல் மாற்றங்கள் குளிர்கால நிலை தொடங்குவதற்கான ஒரு இடைக்கால காலம். குவைத்தில் பணியிட நிபந்தனைகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. ஓய்வு நேரங்கள் தொடர்பான வழிகாட்டுதல்களை காட்சிப்படுத்த வேண்டும். குவைத்தில் பணியிட அட்டவணைகள் தொடர்பான முதலாளிகளுக்கு புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டுதலை விவரிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைச்சு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதுடன் இந்த தகவலை பணியிட ஆய்வின் போது ஆய்வாளர்கள் அதிகாரபூர்வமாக பயன்படுத்தலாம். அதன் அடிப்படையில் முதலாளி தினசரி வேலை நேரம், குறிப்பிட்ட ஓய்வு காலங்கள், வாராந்திர ஓய்வு நாட்கள், அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்கள் பற்றிய தகவல்கள் வழங்க வேண்டும். இந்த தீர்மானம் அதிகாரப்பூர்வ அரசு இதழில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் நடைமுறையில் வந்த புதிய தொழிலாளர் சட்டத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட ஊழியருக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது.
தொழிலாளர் நீதிமன்றத்தில் நடந்த முதல் வழக்கு விசாரணையில் இறுதி தீர்ப்பில் வெளிநாட்டு ஊழியருக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதுடன் புதிய குடியிருப்பு சட்டத்தின் கீழ் வெளிநாட்டு ஊழியரின் சம்பள நிலுவைத் தொகையை செலுத்த தவறியமை நிறுவன ஊழியருக்காக நீதிமன்றம் ஐந்தாயிரம் தினார் அபராதம் விதித்திருக்கிறது. குவைத் நாட்டுக்கு புதிய இந்திய தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ள திருமதி ஃபர்மிதா திரிபாதி அவர்களின் பணி சிறப்பாக அமைய கலகலப்பு நண்பர்கள் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். குவைத்தில் கடந்த ஒரு ஆண்டில் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை சுமார் ஒரு லட்சம் குறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டு தொழிலாளர்கள் எண்ணிக்கை ஒரு லட்சமாக குறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முப்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறாக இருந்த வெளிநாட்டு தொழிலாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முப்பத்தி மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எண்பத்தி ஆறாக வீழ்ச்சியடைந்திருக்கிறது. இதனால் மொத்த மக்கள் தொகை நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி பதிமூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு பேராக காணப்படுகின்றது. நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி.